Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே புக் ரிலீஸ் பண்ணிட்டீங்க சார். புக்கை எப்படி இருக்கும்னு ஒரு சாம்பிள் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், புக்கினுடைய சாம்பிள் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நான் பிசிக்ஸ் வீடியோவும் கெமிஸ்ட்ரி வீடியோவும் போட்டு எக்ஸ்பிளைனே பண்ணிருக்கோமா, போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. பட் அதை பார்க்க தவறியவர்களுக்கு நான் டெமோ வீடியோவும் காமிச்சிடுறேன். சோ புக்கு TNUSRB SI தரப்புல இருந்து நாங்க 4 பாத புத்தகங்கள் வழங்குறோம். சோ பார்ட் 1, 2, 3, 4. 2 வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி உளவியல் மெட்டீரியல். 3 வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th combine பண்ணிருக்கோம், plus book back question combine பண்ணிருக்கோம். ஃபோர்த் பார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டூ you know கண்டென்ட்லாம் இருக்கும், உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் இதெல்லாம் இருக்கும். பார்ட் 1ல தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ், அறிவியல், சமூக அறிவியல்னு சொல்லிட்டு 3 விஷயங்களை முழுமையா முடிச்சிருக்கோம். சோ புக்கினுடைய பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2300 rupees with courier சார்ஜஸோட உங்களுக்கு, ஓகேங்களா, 2300 rupees ஆகும். சோ எல்லா புக்குமே வந்துரும். இண்டிவிஜுவலா புக் வேணும்னாலே நீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் எப்படின்றத நான் ஆல்ரெடி புக் பர்ச்சேசிங் வீடியோல காமிச்சிருக்கேன். சோ இப்போ நான் வந்து புக்கை வந்து டீடைலா உங்களுக்கு காமிக்க சொன்னீங்க. சோ ஃபர்ஸ்ட் நான் இண்டெக்ஸ் பேஜ் ஷோ பண்ணிடுறேன் உங்களுக்கு. இண்டெக்ஸ் பேஜ் ஷோ பண்ணும் போது புக்ல வந்து பாத்தீங்கன்னா இயற்பியல் அப்படின்றது உனக்கு பாருங்களேன், ஒரு 85 பேஜஸ்ல டோட்டலா உங்களுக்கு இயற்பியலே என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா முடிஞ்சிருது. சோ பிசிக்ஸ் 6வதுல இருந்து 10வது வரையும் ஒரு 85 பக்கத்துல உனக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஒரு 10 டாபிக் தான். அப்ப இந்த 10 டாபிக் நீ 85 பக்கத்துல முடிச்சிருக்கோம்னா உனக்கு கம்ப்ரைஸ் பண்ணி எக்ஸாம் பாயிண்ட்ல எது முக்கியமோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம். சோ அதே மாதிரிதான் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியில உன் புக்கு கண்டென்ட்டும் கொடுத்துருப்போம். ஆனா இதெல்லாம் கூட எக்ஸ்ட்ரா இதர முக்கிய பதிவுகள் உன் புக்கே இருக்கிறது தான் கெமிஸ்ட்ரி ரிலேட்டட். சோ அதையுமே இங்க கொடுத்துட்டு இருப்போம், ஓகேவா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பயாலஜி. சோ இதெல்லாம் கொடுத்துட்டு உனக்கு 11th and 12thல இதெல்லாம் கவர் ஆகலாம், ஓகேவா? 11th and 12th ரொம்பலாம் கொடுக்கலாமா, 100 பக்கம் தான். ஏன்னா 11th 12th நிறைய இருக்கு மேஜர். ஆனா நம்ம 100 பக்கத்துல உனக்கு இந்த 6th to 10th cover ஆகி அது எதுல மிங்கிள் ஆகுது, அங்க எங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் டச் பண்ணுதோ அதை மட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேவா? சோ இது இண்டெக்ஸ் பேஜ் வந்து உனக்கு கொடுத்துருப்போம். கீழே சிலபஸும் நாங்க கொடுத்துட்டு இருப்போம். சோ இப்போ உங்களுக்கு நான் ஷோ பண்ண போறது இந்த மெட்டீரியல், ஓகேவா? சயின்ஸ் மெட்டீரியல் கம்பைன் பண்ணிருக்கேன். சோ அந்த மெட்டீரியலை பாருங்க. சோசியல் சயின்ஸையும் நான் காமிக்கிறேன், ஓகேவா? சோ சயின்ஸ் வந்து இது செக்ஷன் 1. செக்ஷன் 1 வந்து 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இயற்பியல்னு ஒரு காலம் போட்டிருந்தா உனக்கு என்னெல்லாம் அந்த 6thல இருந்து 10th வரையும் அளவீடுகள் எங்கெங்கெல்லாம் கவர் ஆயிருக்கோ அதை டீடைலா கொடுத்துட்டு இருப்பாங்க, ஓகேவா? பார்க்கும் போதே தெரியும் உனக்கு படிக்கிறதுக்கு. இப்படி அது ஒரு மெட்டீரியல் நீ பார்த்துட்டு ஒரு ஸ்கூல் புக்ல நீ சும்மா படிச்சிட்டோ இல்ல யாராச்சும் ஒரு கிளாஸ் நடத்துறது காது கொடுத்து கேட்டு வந்து பார்த்தோன்னா அப்படியே டிட்டோ டக்கு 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 டக்குன்னு பாக்குற மாதிரி இருக்கும். ஆமா இல்ல சொன்னாங்கல்ல படிச்சோம்ல, ஆமா இல்ல சொன்னாங்கல்ல படிச்சோம்ல அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு டக்குன்னு ரிவைஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்ப எக்ஸாம் போற நேரத்துல இது ஒரு ஜஸ்ட் ஒரு புரட்டு புரட்டுனீங்கன்னா கூட உங்களுக்கு ஜஸ்ட் ரிவிஷன் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ அந்த அளவுக்கு தான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி எதெல்லாம் எக்ஸாம் ரிலேட்டடா முக்கியமோ அதை கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதே மாதிரி தான் இருக்கும் உனக்கு எல்லாம் 10 யூனிட் ஃபர்ஸ்ட் 85 பேஜஸ் வரையும் கவர் ஆயிடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 10 யூனிட். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உயிரியல் இருக்கும். மொத்தமே சயின்ஸ் 292 பேஜஸ்ல முடிஞ்சிடுது. 292 பக்கத்துல ஒரு 6th to 10th வரையும் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஓகேவா? சோ அடுத்தது நான் உங்களுக்கு காமிக்க போறது சோசியல். சோசியல் சயின்ஸ் கேட்டுட்டு இருப்பீங்கல்ல, சோ சோசியல்ஸ் காமிச்சிடுறேன். சோ சோசியல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜ் இப்ப ஷோ பண்ணிடுறேன். சோசியலுமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இதே போல தான் ரெடி பண்ணிருக்கோம். சோ சமூக அறிவியலோட இண்டெக்ஸ் பேஜ் வந்து பாருங்க எது எதெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு ஹிஸ்டரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செப்பரேட்டா ஹிஸ்டரி எல்லாம் எவ்வளவு பெரிய இது, ஆனா 210 பேஜ்ல முடிச்சிட்டாங்க. அடுத்தது ஜியாகிரபி, உங்களுக்கு ஜியாகிரபி இருக்கும். ஜியாகிரபிலையும் பாத்தீங்கன்னா யூனிட் வைஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. சோ ஜியாகிரபிலாம் ஹிஸ்டரிலாம் 10 10 மார்க், அதாவது 10 10 கொஸ்டின்ஸ் வந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு அரசியல் அமைப்பு பாலிட்டி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பொருளாதாரம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு 11th and 12thல இது ரிலேட்டடா எதனா முக்கியமான இருந்ததா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் எஸ்ஐனுடைய முந்தைய ஆண்டு வினாக்கள், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸையுமே இதுல நாங்க வந்து என்ன பண்ணிருப்போம், அட்டாச் பண்ணிருப்போம். போத் சயின்ஸ் அண்ட் சோசியலை பிரிச்சு அட்டாச் பண்ணிருப்போம். சோ உனக்கு பார்க்கும் போதோ அல்லது படிக்கும் போதோ இந்த மெட்டீரியல் வந்து உனக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எளிமையா இருக்கும். ஓகேவா? சோ அதுக்காகவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நாங்க கொடுத்தது. சோ மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது புக் வந்து தரமா ரெடி ஆயிடுச்சுங்க. முன்ன இருந்ததை விட இது 4th edition அப்படின்றதுனால வந்து கரெக்டா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சோ இதுக்கு அடுத்தது நீங்க தான் வந்து கரெக்டா படிச்சுக்கணும். சோ 11th and 12th comprise பண்ண நான் சயின்ஸ் மெட்டீரியலையும் காமிச்சிடுறேன். இதுல 11th and 12th இருக்கு. ஓகேவா? சோ நீங்க 6th வரையும் பார்த்துட்டு இருப்பீங்க, 10th வரையும் பார்த்துட்டு இருப்பீங்க. 11th and 12thல அது ரிலேட்டடா எதனா முக்கியமா படிச்சு வைக்கணுமானா ஆமா, சில விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. சோ இது 6th to 10th வரையும் அதனுடைய பேசிக்ஸ் இருக்கும். 11th and 12thல கொஞ்சம் விரிவா எலாபரேட்டா கொடுத்துருப்பாங்க. சோ அதை வந்து நாங்க முக்கியமா எதுக்கு வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா ஃபைனல் ஒரு ரிவிஷனுக்காக தான். மேபி இதுல இருந்துமே நமக்கு வந்து என்ன பண்ணலாம், அந்த ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொஸ்டின்ஸ் எடுக்கிறதுக்கு, கூற்றுகளை ஃப்ரேம் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இதை கொடுத்துருக்கோம். இது பார்த்தாலே போதும். இதுவும் வந்து சார் சொல்ல நடத்தும் போதே சொல்லிடுவாரு, இதெல்லாம் தாங்க இம்பார்ட்டன்ட், இதை மட்டும் படிங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுவாங்க. அது மட்டும் ஒழுங்கா படிச்சுக்கிட்டாலே போதும், ஈஸியா என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து இந்த எஸ்ஐ எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சோ மெட்டீரியல்ஸ் ஓவர்வியூ காமிச்சிருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க 7200400395 அல்லது 7200400398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.